Hi friends, welcome to Sandhya Kutty channel. இன்றைக்கி நம்ம சேனல் மூலிமா ஒரு சூப்பரான பித்தளை இது வந்து எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாங்க. பூஜைக்கு வச்சுருக்கிற பொருளெல்லாம் வந்து நம்ம விளக்கேற்றும் போது அப்படியே விட்டுட்டோம்னா நல்லா வந்து கறி படிஞ்சிடும். அதை வந்து ரொம்ப தேய்ச்சி நம்ம அழுத்துக்காமல் ஈஸியான முறையில் ஒரே ஒரு பொருளை வச்சு நம்ம எப்படி க்ளீன் பண்ணுறதுன்ட்டு பார்க்கலாங்க. பாருங்கள் எவ்வளோ கறி படிஞ்சிருக்குன்ட்டு உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். நம்ம விளக்கெல்லாம் எரிய விடும் போது சின்னதாக வச்சு அந்த திரி நம்ம எரி விடணுங்க. இல்லைன்னா இது போல் தான் கறி படிஞ்சிடும். நம்ம புதுசு போல் எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். எடுத்து வச்சிருக்க செம்பும் பாருங்கள் எவ்வளோ கறி படிஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு, எவ்வளோ அழுக்காக இருக்குன்ட்டு. தூபம் ஏற்று அந்த பவுலும் பாருங்கள். இப்போ இதெல்லாம் வந்து ஒரே ஒரு பொருளை வச்சு எப்படி க்ளீன் பண்ணுறதுன்ட்டு பார்க்கலாங்க. நான் ஒரு அகலமான பாத்திரம் ஒன்று வச்சுக்கிட்டு நம்ம எடுத்து வச்சிருக்க சாமானும் முங்குற அளவுக்கு வந்து நான் தண்ணி வந்து கொதிக்க விட்டு இருக்கேங்க. இது போல் செய்யும் போது தான் டக்குன்னு வந்து நம்ம எடுத்து வச்சிருக்க அந்த பூஜை சாமான் வந்து கிளியர் ஆகும். இப்போ வந்து கொதிச்சிட்டு இருக்க தண்ணி. இப்போ இது கூட என்னென்ன பொருட்கள் வந்து சேர்க்கலான்ட்டு பார்க்கலாங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. ஆஃப் பண்ணிட்டு இதுக்கு நான் ரெண்டு எலுமிச்சம் பழம் வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம கட் பண்ணிட்டு ஜூஸை வந்து இந்த கொதிக்கிற தண்ணியில் சேர்த்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்க, எலுமிச்சை பழத்தை அப்படியே நான் பிழிஞ்சு விட்டுக்கிறேன். பிழிஞ்சு விட்டுக்கிட்டு இந்த தோலியுமே வந்து நம்ம அதோட சேர்த்து விட்டுடலாம். இப்போ வந்து நம்ம பாத்திரம் தேய்க்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மேலே இருக்கிற அந்த எசன்ஸ் எல்லாம் வந்து இந்த தண்ணிக்குள்ளே நல்லா இறங்கி வருங்க. அதனால எந்த அளவுக்கு உங்களால் பிழிய முடியுமோ அந்த அளவுக்கு பழத்தை நீங்கள் பிழிஞ்சு விட்டுக்கிட்டு அந்த தோலை வந்து இதோட சேர்த்து விட்டுருங்க. இப்போ வந்து நம்ம ரெண்டு லெமன் வந்து சேர்த்துக்கிட்டேங்க. இது கூடவே பார்த்தீங்கன்னா நம்ம சாமானமெல்லாம் வாஷ் பண்ணுவோம் இல்லைங்களா, விம்பர், அதை வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இந்த அளவுக்கு சேர்த்துட்டு பிறகு இப்போ ஒரு முறை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு நம்ம எடுத்து வச்சிருக்க சாமான்கள்லாம் வந்து சேர்த்து விட்டுடலாம். ஃபர்ஸ்ட் வந்து சின்ன சின்ன பொருட்கள் எல்லாமே நம்ம சேர்த்து விட்டுடலாங்க. பாருங்க, ரொம்பவே கடி பறிஞ்சிருக்க அந்த வந்து சேர்த்து விட்டுக்கலாம். கொதிக்கிற தண்ணியில தாங்க இதெல்லாம் சேர்க்கணும். அப்போதான் சீக்கிரமா இதில் நம்ம அந்த எண்ணெயெல்லாம் நல்லா வந்து பிரிஞ்சு வரும், நல்லாவும் க்ளீன் ஆகிட்டு வருங்க. இப்போ நம்ம எல்லா சாமானுமும் சேர்த்து விட்டுடலாம்.
எல்லா சாமான்களும் நம்ம மூழ்க வச்சுட்டோம் தண்ணீரில். இது வந்து நம்ம கை பொறுக்கிற சூடு வர வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். நம்ம ஒரு மூடி போட்டு மூடி விட்டுடலாங்க. நல்லா ஆறி வந்த பிறகு எப்படி க்ளீன் பண்ணுறதுன்ட்டு நான் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ வந்து கை பொறுக்கிற சூட்டுக்கு நம்ம தண்ணி வந்து நல்லா ஆறி வந்துடுச்சு. இதுலேருந்து பிரிஞ்சு வந்திருக்க தண்ணி பாருங்கள் எவ்வளோ அழுக்காக இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். நம்ம இன்னுமே செய்யலை, அதோலிக்கெல்லாம் நல்லா வந்து பளிச்சுன்ட்டு வந்திருக்கு. இதை வந்து நம்ம ஸ்க்ரப்பால் நல்லா வந்து தேய்ச்சி எடுத்துக்கலாம். பூஜை சாமானுக்குன்னு நீங்கள் தனியாக வந்து ஸ்க்ரப்பு வந்து எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு லைட்டாக மட்டும் இது போல் தே இது போல் தேய்ச்சி விட்டிங்களானாவே நல்லா பளிச்சுன்னு ஆகிடும். கொஞ்சம் அழுத்தம் கொடுத்தும் தேய்ச்சி விடுங்க. ஏன்னா அதில் ஆயில் படிஞ்சு இருக்கும் இல்லைங்களா, அது மாதிரி அழுத்தம் கொடுத்து தேய்க்கும் போது தான் அந்த ஆயிலெல்லாம் சீக்கிரமாகவே க்ளீன் ஆகிட்டு வரும். பாருங்கள், இதையுமே வந்து நான் லைட்டாக வந்து இது போல் பாருங்கள். இது முன்ன வந்து நீங்கள் வீடியோ வந்து அப்படியே பாருங்கள், அது வந்து எவ்வளோ அழுக்காக இருந்தது, இப்போ எவ்வளோ க்ளீன் ஆகிட்டு வந்திருக்குன்ட்டு பாருங்கள். சூப்பராகவே பளிச்சுன்னு வந்துடுச்சு. இப்போ இதை வந்து நார்மலான தண்ணியில் வந்து நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நார்மல் தண்ணியில் நம்ம நல்லா வந்து வாஷ் பண்ணிக்கலாம். ஒரே ஒரு பொருள் போதுங்க. நல்லா கொதிக்கிற தண்ணியில் எலுமிச்சம்பழம் போட்டு இதை வந்து அப்படியே ஒரு மணி நேரத்துக்கு அப்படியே விட்டுருங்க. பிறகு வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்திங்களன்னா ஒரு சூப்பராக க்ளீன் ஆகிட்டு வந்துடும். இப்போ இது ஒரு பிளிச்சு விட்டுடலாங்க. அதே போல் நான் குத்து விளக்கும் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். அதையுமே நல்லா இது போல் நல்லா இந்த உப்பு தண்ணி இல்லாமல் நல்ல தண்ணியில் வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா க்ளீன் ஆகிட்டு வரும் பாருங்கள். இதே போல் எல்லா பூஜை சாமானையும் நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு பார்க்கலாங்க. எல்லா பூஜை சாமானும் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுட்டோம். இப்போ நம்ம செட் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், செட் பண்ணி விட்டுக்கிட்டோம். இப்போ இதுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வந்து நம்ம வச்சு விட்டுக்கலாங்க. இப்போ கொஞ்சமாக வந்து தண்ணி அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து அந்த மஞ்சள் வந்து ஒட்டி வரும். இப்போ நம்ம மஞ்சள் வெட்டி விட்டுடலாம். இப்போ குங்குமம் வச்சு விட்டுடலாங்க. இப்போ எந்த ஒரு விளக்குக்கும் நம்ம மஞ்சள் குங்குமம் வைக்கும் போது கொஞ்சமாக தண்ணி வந்து இது போல் தடவி விட்டுட்டு அதுக்கு பிறகு வந்து மஞ்சள் வந்து வச்சு விடுங்க. அப்போ தான் அப்படியே வந்து ஒட்டி பிடிக்கும்.
எல்லா பூஜை சாமானுமும் நம்ம மஞ்சள் குங்குமம் வச்சு அலங்கரிச்சிட்டோம். இப்போ எலுமிச்சம் பழம் வச்சு ஒரு சூப்பராக வந்து நம்ம பூஜை சாமான் வந்து க்ளீன் பண்ணிட்டோங்க. இந்த பூஜை சாமான் க்ளீன் பண்ணுற இது வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சந்திக்குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். Thank you.